அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. குல் மன் கான அதுவன் லி ஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ் முசத்திகன் லிமா பைன யதைஹி வஹுதவ் வ புஷ்ரா லில் முஃமினீன். அவருக்கு முன்னிருந்த வேதங்களை உண்மைப்படுத்துகிற குர்ஆன் வேதத்தை அல்லாஹ்வின் ஆணை கொண்டு உங்கள் இருதயத்திலே ஜிப்ரீலாகிய அவரேதான் இறக்கி வைத்தார் என எவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக உள்ளாரோ அவருக்கு நபியே நீங்கள் கூறுங்கள், இன்னும் அது நேர்வழியாகவும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நற்செய்தியாகவும் உள்ளது. மன் கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகதிஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன். அல்லாஹுவுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எவர் பகைஞராகி அவர்களை மறுப்பவராகிய அத்தகைய மறுப்பாளருக்கு இறைவனும் நிச்சயமாகவே பகைவனாயிருப்பான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வத் தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.